CISF court compound இருக்கு இல்லையா, காம்பவுண்டு வாசலில் நிற்கிறது மாநில அரசின் போலீஸ். அந்த கோர்ட் வளாகத்துக்குள்ளே தான் அவங்களுடைய அதிகாரம். அதை தாண்டி கால் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அவங்கள அப்படி தாண்டி கால் வைப்பது என்பது ஒரு ஒன்றிய அரசு இராணுவத்தை அனுப்புறதுக்கு சமம். அது இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அது மாதிரி செய்யறதுக்கு? CISF அங்கே போங்கன்றார். CISFனுடைய வேலை இந்த வேலையே கிடையாது. அவங்க இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அவனை வந்து விளக்கு கொளுத்துறதுக்கு கூட போனாங்க, அதனால் கூலிப்படையாது. அப்போ அவங்கள அனுப்புகிறாங்க. இப்போ இது அதனால் சொல்ல வர்றது தீர்ப்பு முறைகேடு, அதை அமல்படுத்த அவர் செய்த முறை வந்து முறைகேடு. ஏன்னாக்கா இது பொய் கேஸ். இந்த வழக்கே ஆதாரம் இல்லாத முழு பொய் இது. அதன் அடிப்படையில் இது ஏற்படுத்தப்பட்டதுன்றதுனால தான் நீதிபதி இவ்வளவு வயலேஷன்ஸை, கிராஸ் வயலேஷன்ஸை அவர் வந்து செய்வதற்கு காரணம். அந்த இடத்த அப்படி ஓப்பன் பண்ணி விடணும். இதுதான் இது அயோத்தியாக்கும் முயற்சி அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா. இன்னைக்கு அயோத்தி வந்து பெரிய கோயில் கட்டி எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அயோத்தி பிரச்சனையில் BJP நீதிமன்றத்தில் சில நீதிபதிகள் இவங்கெல்லாம் என்ன காரியத்தை செஞ்சாங்களோ அதே காரியம் அச்சு அசலாக இங்கே நடக்குது இப்போ.